அப்புறம் அது அப்படியே அவன் திரும்பி பார்த்துருக்குறேன். இந்த இதுக்கிட்டேயெல்லாம் உட்காந்துருங்காட்டி இந்த சடையாட்ட சடையாட்ட வந்து மயிர் தொங்கி இருக்குது. ஓ, இது நம்மக்கிட்ட வேலையை காட்டுது அப்படின்ட்டு எல்லாம் பேசிகிட்டே இருந்து போட்டு சரக்குன்னு ஒரு உடனே எடுத்து ஏற்றிட்டான் அவன். கம்பி உலையில காஞ்சிட்டு இருக்கிற கம்பி உருவின உடனே அது விஸ்கு நட்டால மரத்துக்குள்ளேயே எடுத்து ஏற்றிட்டான் அவன். கீச்சுன்னு அவன். வடிஞ்சு பார்த்தா இத்தனை இத்தனை மயிர் தான் ரெண்டு மூணு கிடந்தாமா, வேறு ஒன்றும் இல்லையாமா. அதிலிருந்து இந்த பட்டறைக்கட்டை மட்டும் எந்த பேயும் போகாது, பட்டறைக்கட்டையும் போகாது,
ஆசார்கிட்டையும் போகும். அந்த இரும்பு சுற்றி எல்லாம் இருக்கும்.
மூப்பங்கோட்டத்துக்கிட்டையும் போகாது.
எடுத்து மண்டையில ஒரு கொட்டு கொட்டுனா அவ்வளோதான்.
மூப்பங்கோட்டத்துக்கிட்ட போய் ஒரு பேய் கேட்டுதாமா. அவன் கொஞ்சம் தெரிஞ்சிட்டான். இந்த பொட்டி அடக்கு நடக்குன்னு போனால் அதுக்கு கூடயே போய் மரத்தில் ஏறினதுக்கப்புறம் நீ யார் என்னன்னு கேட்டுதாம, நான் மரம் ஏறிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நீ என்ன ஆகுது எமக்கு, நீ என்ன ஆகுது உரம்பரையா சொந்தக்காரரான்னு கேட்டிருக்குது பேய். ஒன்றும் ஆகாது, வெட்டினா துண்டு ரெண்டாகு அப்படின்தாம. அப்புறம் அவனோட அதை கொஞ்சம் ஓய்வு விட்டுருச்சு. முன்ன பார்த்த பக்கமெல்லாம் நிறைய இருந்திருக்குது, இப்போல்லாம் நிறைய இருந்தது.
விட்டா ரோட்ல கூட படுத்துட்டு இருக்கும் போல. சரி கிளம்பு.
இன்னும் வந்து சிலது.
இங்கே தான் வேலை இதில் கோணக்காட்டில் போய்.